அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தண்டபாணி பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் நம்ம பாம்பன் பாலத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இந்த பாம்பன் பாலத்தாண்ட எப்போ போனோன்னா, கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கார்த்திகை மாதம் சபரிமலைக்கு போன போது போயிட்டு எங்களுடைய பயணத்தில் ஒரு ஊராக பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் இருந்தது. அப்போது போனது தான் இந்த பாம்பன் பாலம் பார்க்குறது, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்த்துக்கின்னு வாங்க. அதே போல் ஃபஸ்ட்டு இந்த பாம்பன் பாலம், அதாவது இப்போ புதுசாக கட்டிக்கின்னு இருக்கிற பாம்பன் பாலம் லாஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். அது நடுவில் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதான் ஃப்ரெண்ட்ஸ் ஓல்டு, அதாவது பழைய பாம்பன் பாலம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பாம்பன் பாலத்தை பற்றி நம்ம ஒரு சில டீட்டெயிலாம் பார்த்துடலாம். இந்த பாம்பன் பாலம் என்பது தமிழ்நாட்டில் அமைந்துள்ள ஒரு கடல் வழி பாலம் சொல்ல சொல்கிறாங்க, சரிங்களா? அதாவது ஃபுல்லாகவே இந்த பாலம் கடல் மேலே தான் பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காங்க. அதே போல் இந்த பாலம் இந்திய நிலப்பரப்பில் உள்ள மண்டபம் எனும் ஊரையும் பாம்பன் தீவில் உள்ள ராமேஸ்வரத்தையும் இணைக்கும் பாலமாகும். இந்த மண்டபத்திலிருந்து இந்த பாம்பன் தீவில் உள்ள ராமேஸ்வரம் சுமார் இரண்டு புள்ளி இரண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த கடல் மீது அமைந்துள்ள மிக நீளமான ஒரு பாலம்னு இந்தியாவிலேயே இதான் முதல் கடல் வழி பாலம்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு திறக்கப்பட்ட இந்த கடல் பாலத்தில் கப்பல்கள் செல்வதற்கு ஏதுவாக நடுவில் திறக்கும் கத்திரி வடிவ தூக்கிகள் அமைந்துள்ளது. இந்த ஏன்னா இங்கே கடலை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்த கிராஸ் பண்ணி போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கப்பல் வரும். அப்போது தானாக திறந்து மூடுற மாதிரி அந்த கத்திரி வடிவில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செஞ்சுருந்தாங்க. அதே போல் இந்த பாம்பன் ரயில்வே பாலத்துக்கு அருகில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஒரு சாலை போக்குவரத்து பாலம் கட்டப்பட்டது. இப்போ நம்ம போயின்னு இருக்கோம் பார்த்தீங்களா பஸ்ஸில், இந்த பாலத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தான் பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காங்க. அதே போல் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தற்போது உள்ள பாலத்திற்கு அருகில் ஒரு புதிய ரயில் மேம்பாலத்தை கட்டும் கட்டும் பணி தொடங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பரில் கடல் அரிப்பின் காரணமாகவும் தொடர்ந்து பாலம் பலவீனமாக இருப்பதாகவும் இதனால் இந்த பாலத்தின் மீது ரயில் பயணத்தை முற்றிலுமாக பார்த்தீங்கன்னா நிறுத்திட்டாங்க. ஏன்னா ஏதாவது ரொம்ப பாதிப்பு ஏற்படும்னு சொல்லிட்டு அதனால் அதற்காக தான் புதிதாக பார்த்தீங்கன்னா ஒரு ரயில்வே மேம்பாலம் கட்டுறதுக்கு பிளான் பண்ணியிருந்தாங்க. அது இப்போது இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தான் பார்த்தீங்கன்னா நிறைவு பெற்ற ஒரு மாதத்திற்கு முன்பு தான் நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து இந்த பாலத்தை தமிழ் அதாவது மக்களுக்கு அர்ப்பணித்தார், சரிங்களா? அதாவது திறந்து வைத்தார்.
இங்கே நம்ம இந்த பிரிட்ஜில் போகும்போது பார்த்தீங்கன்னா டிரைவர் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஸ்லோவில் ஸ்லோவில் தான் போகிறாரு. ஏன்னா நம்ம பார்த்துக்கணும் போகணும்னு சொல்லிட்டு. அதே போல் காற்றை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமாக அடிக்குது. நீங்கள் அந்த கடலே பாருங்கள், எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கடல் ரொம்ப கொப்பளிக்குதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அலைகள் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக வேகமாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இந்த பிரிட்ஜாண்ட வரும்போது சுமார் ஈவினிங் ஒரு நாலு நாலே கால் இருக்கும். அந்த டைமில் தான் நாங்கள் இந்த ராமேஸ்வரத்துக்கு நாங்கள் வந்தோம். அப்பயே பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருந்தது. இருந்தாலும் அந்த காற்றோடைய வேகம் கொஞ்சம் கூட குறையல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருந்ததுன்னு சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆண்டு நான் சபரிமலை போன வீடியோக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னுடைய சேனல் கோவிலுக்கு போலாமா சேனலில் பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அதாவது சபரிமலை பயணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அது உள்ளே போனீங்கன்னா மொத்த வீடியோவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எல்லாமே பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
வாகனம் நிறுத்தக்கூடாதுன்னு போடுவேன்.
எதுடா கேமரா தெரியுதா?
தெரியாது.
வீடியோ கால் ராமேஸ்வரம் வீடியோ கால் வந்து ஏன்டா கட் பண்ணிட்டேன்?
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கோயிலாண்டே வந்துட்டோம். ஒரு அஞ்சே முக்கால் இருக்கும். அந்த டைமில் தான் நாங்கள் கோவிலாண்ட வந்தோம். கோவிலாண்ட வந்தோடனே முதல்ல நீங்கள் போயிட்டு கடலில் குளிச்சுட்டு வாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நம்ம கடலில் குளிச்சுட்டு வந்ததுக்கு பிறகு இந்த கோபுரத்து வழியாக தான் நம்ம உள்ளே போனால் கோவிலுக்குள்ளே இருக்கிற அந்த இருபத்தி நாலு தீர்த்தத்தில் நமக்கு குளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அலோவ் பண்ணுவாங்க. ஏன்னா இங்கேயே பார்த்தீங்கன்னா வெளியே அந்த வாளியை வச்சுக்கின்னு ரெடியாக இருக்காங்க. நம்மளை கூப்பிட்றாங்க, சப்போஸ் நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் டிக்கெட் எடுத்து தரேன்னு. அதே போல் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அவங்க உள்ள டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி அஞ்சு ரூபா தான் இந்த இருபத்தி நாலு தீர்த்தத்தில் குளிக்கிறதுக்கு. நம்ம சப்போஸ் நூறுரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்தா நம்மளை குளிக்கும் போது, அதாவது தீர்த்தத்தில் ஒவ்வொரு அந்த வாளிலையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தண்ணி ஊற்றுறாங்க. அது உங்களுடைய விருப்பம் தான், தண்ணி தெளிக்கிறதுக்கும் அந்த வாளியில் நம்ம இது பண்ணுறதுக்கும். அதே போல் நாங்கள் இந்த ராமேஸ்வரம் கடலில் முதல்ல நாங்கள் நீராக குளிக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். குளித்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் நாங்கள் அங்கே கோவிலுக்குள்ளே போயிட்டு அங்கே இருக்கிற இருபத்தி நாலு தீர்த்தத்துலேயும் நாங்கள் குளிச்சுட்டு எங்களுடைய பாவத்தை எல்லாமே போக்கிட்டு நெக்ஸ்ட்டு அங்கே சாமி தரிசனமும் அதாவது நாங்கள் சிறப்பான முறையில் செஞ்சோம். உள்ளே போகும்போதே டைமிங் ஒரு ஆறரை ஆயிடுச்சு. அதாவது க்ளோ அதாவது அந்த தீர்த்தத்தை க்ளோஸ் பண்ணுற டைம்னு சொல்லிட்டாங்க. அதனால ரொம்ப வேக வேகமாக தான் நாங்கள் போனோம். எக்ஸ்ட்ரா தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த இருபத்தஞ்சி ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு தான் நாங்கள் உள்ளே போனோம். ஒவ்வொரு இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா எங்கள் மேலே நின்று நிதானமாக பார்த்தீங்கன்னா அந்த வாளியில் தண்ணி ஊற்றுனாங்க. அதே போல் நாங்கள் வாட்டர் பாட்டிலை நாங்கள் எடுத்துன்னு போயிருந்தோம் தீர்த்தத்தை பிடிச்சின்னு வரலான்னு. அதுலேயும் நிறுத்தி நிதானமாக ஊற்றுனாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பொறுமையாக அந்த இருபத்தி நாலு தீர்த்தத்துலேயும் குளித்து முடிச்சுட்டு நாங்கள் சாமி தரிசனமும் செஞ்சு முடிச்சுட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வரும்போது இந்த லைட் செட்டிங்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் வேறு ஒரு நண்பர் எனக்கு இந்த வீடியோவை அனுப்பிச்சார். அதை தான் நான் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நாங்கள் வரும்போது இந்த லைட் செட்டிங் எதுவுமே போடலை. அப்போ பார்த்தீங்கன்னா வெறும் எம்டியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்கள் எல்லாருக்குமே மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ். சப்போஸ் என்னுடைய சபரிமலை பயணத்தோடைய வீடியோக்கள் மொத்தமே பார்த்தீங்கன்னா இந்த சேனலில், அதாவது கோவிலுக்கு போலாமா சேனலில் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னது தான், சபரிமலை புனித பயணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு அந்த ஃபோல்டருக்குள்ளே போனீங்கன்னா இந்த ஆண்டு நாங்கள் எந்தெந்த கோவில் போனோம், எப்படி போனோம்னு சொல்லிட்டு மொத்த டீட்டெயிலுமே பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் மிக்க நன்றி. Thank you, bye.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அமுக்கிடுங்க.